செல்லமான எருமைக்கு 10 கிலோ தங்கம் பரிசு. வியப்பில் ஆழ்த்தும் அம்பானியின் சொத்து மதிப்பு. உலகிலேயே எந்த நாட்டின் கரன்சி அதிக மதிப்புடையது தெரியுமா? உலகிலேயே எந்த நாட்டின் கரன்சி அதிக மதிப்புடையது தெரியுமா? உலக நாடுகள் பல்வேறு பெயர்களில் கரன்சிகளை பயன்படுத்துகின்றன. இந்த கரன்சிகளில் எது அதிக மதிப்புடையது என கேள்வி எழுவது உண்டு. அதற்கான விடையை தெரிந்து கொள்வோம். குவைத் தினார் தான் அதிக மதிப்புடைய கரன்சியாகும். இந்திய ரூபாய் மதிப்பில் ரூபாய் 271 என்பது ஒரு தினாருக்கு சமமாகும். அதன் மதிப்பு அதிகமாக இருப்பதற்கு பெட்ரோலிய பொருள் ஏற்றுமதியில் குவைத் மிக பெரும் சக்தியாக இருப்பதும் ஒரு காரணமாகும். வியப்பில் ஆழ்த்தும் அம்பானியின் சொத்து மதிப்பு. முகேஷ் அம்பானி தினமும் ரூபாய் 3 கோடியை செலவு செய்தால் அவரது சொத்துக்கள் முழுவதும் தீர 932 ஆண்டுகள் மற்றும் 6 மாதங்கள் ஆகும் என்று தகவல் வெளியாகி உள்ளது. இன்னும் சரியாக சொல்லப்போனால் முகேஷ் அம்பானியின் 12 தலைமுறைகள் எந்த வேலையும் செய்யாமல் தினசரி ரூபாய் 3 கோடியை செலவு செய்யலாம். ஆசியாவின் மிக பெரும் பணக்காரராக இருக்கும் முகேஷ் அம்பானியின் சொத்து மதிப்பு ரூபாய் 10.25 லட்சம் கோடியாக உள்ளது. செல்லமான எருமைக்கு 10 கிலோ தங்கம் பரிசு. மனிதனுக்கும் செல்ல பிராணிகளுக்கும் இடையேயான பிணைப்பு மிகவும் அழகான விஷயம். பலர் செல்ல பிராணியை தங்கள் குழந்தைகளைப் போல வளர்த்து வருவதை பார்க்கிறோம். அந்த வகையில் ஒருவர் தனது வளர்ப்பு பிராணியான எருமைக்கு 10 கிலோ எடையிலான தங்கச் சங்கிலியை பரிசாக அளித்துள்ளார். இந்த வீடியோவானது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியான நிலையில் 50 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளது இந்த வீடியோ பதிவு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.